நாங்கள் பெங்களூரிலிருந்து வந்திருக்கின்றோம். திரு கபிலன் அவர்கள் தலைமையில் அன்னாரை பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறுவதற்கு எங்களுக்கு வயது இல்லை, பட் வாழ்த்த வந்திருக்கின்றோம். அவரிடமிருந்து ஆசீர்வாதம் பெறுவதற்கு வந்திருக்கின்றோம். அண்ணன் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய சிவாஜி ரவி அண்ணன் அவர்களுக்கு பெங்களூரிலிருந்து வந்துள்ள திரு கபிலன் தலைமையில் எங்களுடைய பரிபூர்ண வாழ்த்துக்களை அவருக்கு கூற விரும்புகின்றோம். அங்கிருந்து வந்திருக்கிறவர்கள் திரு கணேசன், திரு ஜெகன், திருமலை, வேலுப்பிள்ளை பிரபாகரன், குணசேகரன், திருமதி ராஜேஸ்வரி மேடம், திருமதி மோகன் அவர், மேக்லின் அவர்கள், மேக்லின் அவர்கள் அனைவருக்கும் இங்கே வந்ததுக்கு உங்கள் சார்பாக நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். அன்னார் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி ஆண்டு வாழ்ந்து எல்லோருக்கும் நற்பணியும் தொண்டுகளை செய்து மென்மேல எல்லா வல்ல இறைவனை நாங்கள் பிரார்த்திக் கொள்கிறோம். பெங்களூர் சார்பாக இந்த வாய்ப்பை அளித்த நம்முடைய அன்னாருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன், நலமுடன்.